பிரசன்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் படம் வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க நல்ல ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க நன்றி நீங்கள் தான் வந்து இந்த படத்தை மக்களுக்கு நல்லபடியாக சேர்க்கணும் எப்படி நீங்கள் உங்களுக்கு என்ன ஆக்சுவலாக ஃபீல் ஆச்சு படத்தில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணிங்களோ அதை மக்களுக்கு நல்லபடியாக சொல்லி நீங்கள் வந்து படத்தை இன்னொரு ஸ்டெப் மக்களுக்கு நீங்கள் ரீச் பண்ண வைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் நாங்கள் எல்லோரும் எங்கள் பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம் நீங்கள் உங்களோட ரிசல்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள் படம் எப்படி இருந்துச்சு பிடிச்சிருந்தா இல்லை என்ன பெட்ரெண்ட் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ட்டு அதே மாதிரி அப்பாவுடைய ஏஐ வந்துருக்கு படத்தில் அது நிறைய பேர் வந்து வீடியோஸ் எடுத்து போடுறாங்க நிறைய பேர் பிடிச்சிருக்கு ஸோ பார்க்காத ஆடியன்ஸ் நீங்கள் போய் அதை நீங்கள் தேட்டரில் பாருங்கள் அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படம் நிறையா ஸ்ட்ரகுலை தாண்டி நிறையா பிரச்சனையை தாண்டி வந்திருக்கு இப்போ ஒரு வழியாக நாங்கள் தேட்டருக்கு வந்துட்டோம் ஆடியன்ஸ் நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணணும் உங்களுக்கு அந்த ஏஇ்டன் கூட நடிக்கூடிய சீன் எப்படி இருந்தது அந்த வச்ச பாட்டு வந்து நல்ல இதாக இருக்கு எனக்கு அப்பாவோட அந்த ஒரு பாடி டபுளை வச்சு பண்ணமும் வந்து எனக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்தேன் அன்றைக்கே நான் செட்டில் ஒரு ரெண்டு வாட்டி அழுதேன் யாருக்குமே தெரியாது நான் ரூம் போயிட்டேன் என்னால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல ஏன் இன்றைக்குமே வந்து நான் வந்து ஷோ பார்த்து இருக்கும் போதே நான் அப்பாவை ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னு அழுகாக அழுக ஆரம்பிச்சிட்டேன் அறியாமலே அழுக ஆரம்பிச்சிட்டேன் வெளியே வந்து ப்ரெஸ் கொடுக்கும் போது நானும் சரி அண்ணனும் சரி கண்ட்ரோல் பண்ண முடியல பிரேக் டவுன் ஆயிடுச்சு அந்த எமோஷன் எங்களுக்கு இன்னும் இருக்குது கஷ்டமாக தான் இருக்குது அப்பா எங்கள் கூட இல்லையேன்ட்டு ஆனால் மேலேருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாருன்னு ஒரு நல்ல நம்பிக்கையில் நாங்கள் மூவ் ஆன் பண்ணி போயிட்டுருக்கோம் இன்னும் என்ன அதுதான் சார் எங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு த ஹார்ட் சார் அது ஏன்னா எல்லோருமே அப்பாவோட பாட்டு இங்கே அங்கே நல்லா ரப்பர் பந்துலையோ எந்த படத்துலையோ யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டோம் அந்த ஸோ இது இந்த நிறைய பிரச்சனை நிறைய டிலேஸ் கழித்து படம் வந்ததுனால எங்களுக்கு டிலேவாக வந்துச்சு ஆனால் எனக்கு வந்து அந்த பாட்டு தான் வைக்க போகிறோம்ன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்பா கிட்டேயும் அப்போ பர்மிஷன் கேட்டோம் அப்பா சரின்னாரு அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டே நாங்கள் படத்தில் வச்சுருந்தோம் இந்த படத்தில் உங்களுக்கு ஜோடி இல்லையா சார் உங்களுக்கு படத்தில் ஜோடி இல்லை

எதுக்காக அந்த யானைக்காக அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம் யானை ஒடிசா தான் எப்படி அவங்க இன்ஸ்பெக்டர் பிடிக்கிறாரு சார் அங்கே ஒரு ஒடிசால ஒரிசால இருந்தவன தலைக்கு வில வச்சிருக்காங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறாரில்ல சார் அங்கேயே தான் ஒரிசாவுக்கு அவங்க மூவ் ஆகும் அவங்க இப்போ நாலு பேரை பிடிக்கிற இடம் இருக்குல்ல அந்த இடத்துல அவங்க சொல்லும் போது தான் ஒரிசால தான் அந்த யானை இருக்குது ஹீரோ வேற படத்தில் வேறு எந்த வித பிரச்சனையும் இல்லை இப்போ ஒரு இப்போ இந்தியாவில்னா ஹீரோ எந்த பிளைண்டாக தான் யானையை தேடிக்கிட்டு இருக்காரு அப்போ ஒரிசாங்க போது அவர் ஒரிசாவை நோக்கி கிளம்புறாரு

அது ஒரு சின்ன ஓகே ஆமாம் இப்போ அது ரமணாவில் வந்து ப்ரொஃபசர்ட் வளர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க எப்படி கூப்பிடுவாங்க தானே கூப்பிடுவாங்க அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் ப்ரொஃபசர் கூப்பிட்டா லாஜிக்காக தான் அது அதனால சினிமா யூனிவர்ஸ் கனெக்ட் ஆகிற மாதிரி ப்ரொஃபஸர்னு வச்சு

ஹீரோ வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும் அவர் வந்து அந்த யானைக்கு மேலே உள்ள பாண்டிக்கு நம்ம சொல்லணுங்கிறது தான் ஒரு ஃபஸ்ட் ஆஃப்ல கசூராஜா சார் கொஞ்சம் எலாபரேட்டாக இருந்துச்சு இல்லை படம் பார்த்துட்டு வெளியே வர நிறைய ஆடியன்ஸ் சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா ஹீரோ கசூராஜாவா இல்லை சண்முக பாண்டியான்னு கேள்வி கேட்குறாங்க இல்லை சார் கதைக்கு தேவைப்படும் தான் இருந்துச்சு நாங்கள் வைக்கணுங்கிறதுல வைக்கவே இல்லை சார் எங்கேயுமே அது வைக்கணுங்கிற இடத்துல வைக்கவே இல்லை நரபலி வந்து

இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது அது வந்து பெருசாக ஃபோக்கஸ் ஆகல அதனால தான் டூ இன்சு அந்த க்ளைமேக்ஸ் வந்து ட்ரூ இன்சுலிடெண்ட்டான ஒரு ஈவெண்ட்டு நடக்குது லாரன்ஸ் லாரன்ஸ் நடிக்கிறதை சொன்னார் இல்லைங்க லாரன்ஸ் சொன்ன டையத்தில் நீங்கள் இந்த படத்துக்கு அணுகுனீங்களா இல்லை அவருக்கு எந்த கேரக்டரும் கொடுக்குறதா இருக்கும் இல்லை கருடா ராமனு தான் வந்துட்டு லாரன்ஸ் அடிக்க வைக்கிறாங்க சா மாஸ்டர் என் கிட்டே சொல்லும்போது அது மாசம் நாங்கள் படத்தை முடிச்சிடுவோம் மாஸ்டர் டேட் இஷ்யூஸ்னால் அது கரெக்டாக செட் ஆகலை ஹீரோவுக்கு அடுத்த படம் வந்துச்சு லுக்ஸ் யேங்கஸ் சர்மீவர் தாண்டி இப்போது அப்பா வந்து ஏற்கனவே இந்த படத்தை பார்த்து ஃபைட்லாம் பார்த்தாருன்னு சொன்னீங்க

இல்ல சார் அது வந்து நான் எங்க படமும் ஆரம்பிச்சுக்கிட்டது ரெண்டு ரெண்ட வருஷம் ஆயிடுச்சு சார் இந்த படமும் நான் ரெண்டு ரெண்டு வருஷமா தான் பண்ணிட்டு ஓகே அது வரதுக்கு முன்னாடி எனக்கு எப்படி சார் தெரியும் அவங்க கம்மக்கிறது சார் இது இது ஒரு ட்ரூ இன்சிடென்ட் இது இது நடந்த ஒரு ட்ரூ இன்சிடண்ட் அந்த லேட்டர் வேற மாதிரி அணுகிருக்கலாம் நான் வேற மாதிரி அணுகிருக்கலாம் சார் இந்த கேப்டர் வந்து நடிகை சின்னதிலும் சரி முன்னாலும் சரி நிறைய சின்ன சின்ன நடிகர்களுக்கு வளர்ந்து தான் உதவு நான் இந்த படத்தோட பப்ளிசிட்டிக்கு ஒரு கேஷ் முன்னாடி நடிகர்கெல்லாம் யாராவது ஹெல்ப் விஜய் சாருக்கு வந்து வந்து கேட்டேன் இல்லை இல்லை எனக்கு சினிமாலேருந்து இருந்து நிறைய பேர் எனக்கு ட்வீட் பண்ணியிருக்காங்க கார்த்திக் சார் நிறைய பேர் வந்து எனக்கு ட்வீட் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்கவுங்க யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்கவுங்க பப்ளிசிட்டி பண்ணுறது பண்ணிட்டு தான் இருக்காங்க நாங்கள் இன்னையும் நாங்கள் சில பேர் கேட்டோம் அவங்களும் பண்ணாங்க கேட்காமல் நிறைய பேர் பண்ணார் சசிகுமார் சார் பண்ணார் முருகதாஸ் சார் சொல்லியிருக்காரு நிறைய பேர் எனக்கு லைக் காலில் பண்ணி விஷ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணாங்க அவங்களோட சோஷியல் மீடியாலையும் போட்டிருக்காங்க ஸோ படம் பார்த்து மம்மி என்ன சொன்னாங்க அண்ணன் அம்மாவுக்கு வந்து படம் ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிட்டாங்க அப்பாவை பார்த்தது வேற நான் ஏன்னா அம்மா நான் பத்து வருஷம் கழித்து வரேன் அப் அம்மா என்னை வீட்லேயே இருந்து பார்த்துட்டாங்க நான் வெளியே போகணும் நடிக்கணும்னு அவங்களுக்கும் எவ்வளோ ஆசை எல்லாம் இருந்தது அப்பா கூட இருந்தாகணும் அந்த சுச்சுவேஷன் இருந்தனால அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருஷம் கழித்து என்னை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவங்க அவங்கள அறியாமல் அவங்களும் அழுதாங்க அண்ணனும் நானும் எதுக்கு அழுக ஆரம்பிச்சேன்னா அப்பாவோட ஏஐ பார்க்கும்போதே நான் தேட்டரில் அழுதுட்டேன் அதை அண்ணன் வெளியே பேசும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல நான் அதனால தான் பின்னாடி அழுதுகிட்டு இருந்தேன் அண்ணன் என்ன பார்த்துனே அண்ணன் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ அதுதான் அந்த ரீசன் அப்பாவை வந்து அந்த பாட்டுலேயும் திருப்பி மக்கள் எல்லோரும் அப்பாவை கொண்டாடுறதை பார்க்கும்போது எங்களால் அதை ரொம்ப ஜ நல்லா இருந்தது

சத்ரியன் இந்த ரெண்டு தான் எனக்கு எப்பயுமே நான் சூஸ் பண்ணுவேன் முருகதா சார் அது நாங்கள் பே நல்லபடி நான் எப்பயுமே மைண்டில் வச்சுருந்தேன் என் ஆடியோ லன்ச்சில் அவரே சொல்லிட்டு போனார் எடுத்தார் அம்மனா டூ நான் எடுக்க ரெடி நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்கன்னாரு அது நடந்தால் வெல் அண்ட் குட் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஸோ இன்னொன்று நாங்கள் டீமாக உட்காந்து ஒரு ஒரு சிட்டி ஐ மீன் ஊராக பிளான் பண்ண போகிறோம் பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் அதை அனௌன்ஸ் பண்ணுவோம் என்ன படம் அதெல்லாம் அடுத்த அடுத்த படத்தில் கொம்பு சீவின் பண்ணுறேன் அந்த ஹீரோயின் இருக்காங்க அது வந்து நம்ம பொன்ராம் சாரோட படம் அது கம்ப்ளீட்டாக நீங்கள் பொன்ராம் சார் ஒரு எப்படி ஒரு படம் கொடுப்பாரோ அந்த மாதிரி இருக்கும் இது அன்பு சாரோட படம் அன்பு என்ன வே ட்ரீட் பண்ணுறாரோ அந்த மாதிரியான படம் அது பொன்ராம் சார் அவரை என்ன வேலை ட்ரீட் பண்ணியிருப்பாரோ அந்த மாதிரி அந்த காமெடி ஆக்ஷன் ஃபன் ரொமான்ஸ் எல்லாமே அதில் இருக்கும் ஹீரோக்கார் அப்பா வந்து நல்ல நல்லா சமூன் அந்த மாதிரி படம்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபேமிலி படம் மட்டும் அப்புறமா பயிர் ஆக்ஷனில் நிறைய இறங்கினாங்க அதாவது இன்றை வரைக்கும் எங்கள்கிட்ட கேட்டதாகவே இருக்காங்க நீங்கள் வந்து எடுத்திருப்பிலேயே ஆக்ஷனில் இறங்கிடுங்க பண்ணுவேன் கண்டிப்பாக பண்ணுவேன் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போதான் முதல் படம் பண்ணியிருக்கேன் அடுத்தடுத்து வரும்போது லவ் வரும் காமெடி இருக்கும் எல்லாமே கலந்துதான் நான் பண்ண போறேன் நான் ஆக்ஷன் ஹீரோன்னு நான் இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது நான் வந்து எல்லாமே நான் ட்ரை பண்ண போறேன் லவ் பண்ணுவேன் இப்போ கொன்றாம் சார் போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரூ அவுட் காமெடி இருக்கும் லவ் இருக்கும் சின்ன ஆக்ஷன்ஸ் இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் அதுக்கு அடுத்தது இன்னொரு டேரக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் சைன் பண்ண உடனே அதை நான் சொல்கிறேன் அது வந்து ஒரு மாதிரி லவ் ஸ்டோரியாவே போகும் ஸோ நான் எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்றேன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் நானும் பிளான் பண்ணல எனக்கு டைரக்டர் கதை சொல்கிறாங்க எனக்கு பிடிச்சிருக்க கதைக்கு ஏற்ற மாதிரி வருஷத்துக்கு படம் ஒரு இல்லை அது வந்து சசிகுமார் சார் ப்ராஜெக்டுக்காக பலத்த முடியும் தாடி அந்த ப்ராஜெக்ட் டைம் ஆனாலும் அன்பு சார் வந்து அதுக்கு இல்லை நான் இந்த கெட்டப் அப்படியே எடுத்துக்கிறேன் முடிதாடி வெட்ட மாட்டேன்னு சொன்னதுக்காக அந்த இது அப்படியே பண்ணது

அம்மாவ வந்து அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு சந்தோஷமா நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அம்மா நேத்து ஈவினிங் ரொம்ப சந்தோஷமா நல்லா ஜாலியாக சிரிச்சுட்டு இருந்தாங்க எனக்கு தெரிஞ்ச அம்மா நேற்று நைட்டு தான் ரொம்ப நாள் கழித்து நல்லா தூங்குனாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி என் படம் ரிலீஸ் ஆனது அவ்வளோ ஒரு பெருமையான நாளாக அவங்க கருதுறாங்க சார் இப்போ ஒன்றும் இல்லை சார் அதுக்கு யூனியன் ஒன்று இருக்குது அதை பண்ணாமல் கியூப் ஓப்பன் ஆகாது

ரொம்ப நன்றி படம் வந்து படத்தில் ரொம்ப நல்லா வந்திருக்கு நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க எங்கள் டீமோட மிகப்பெரிய உழைப்பு தம்பி சண்முக பாண்டியன் ஒரு நல்ல ஆக்ஷன் தான் இதில் பண்ணியிருக்காங்க நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அன்பு தம்பிக்கு என்னோட நன்றி சொல்லிக்கிறேன் நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்கோம் நன்றி வணக்கம் ப்ரெஷன் மீடியாவுக்கு என்னுடைய மாலை வணக்கம் ஒரு நல்ல காவியத்தில் நானும் இருக்கேங்கிறது ஒரு பெருமையாக இருக்குது ப்ரெஷன் மீடியா சப்போர்ட் பண்ணணும் இது மக்கள் மக்களை எடுத்து போகணும்னு நினைக்கிறேன் ஷன் மீடியாவுக்கு வணக்கம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை தியேட்டருக்கு கொண்டு வந்துட்டு இப்போ உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம் இதுக்கப்புறம் இதை நீங்கள் தான் கொண்டு போகணும் கண்டிப்பாக உங்களோட ரிவியூக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ண அண்ணன் பரமசவண்ண கே கேஆர் சார் இதை இவ்வளோ பெரிய கிராண்ட் ரிலீஸாக கொடுத்த சுதீஷ் சார் அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் கண்டிப்பாக இதை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருவீங்க நம்புகிறேன் நன்றி பத்திரிகை நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் இந்த படையத்தலை தலைவன் வந்து நாள் தேதி போட்டு அப்படியே தள்ளி வந்துட்டு வச்சது அப்போது சண்முக பாண்டியம் வந்து இப்போ தள்ளியிலே போகுது தேட்டர் கிடைக்கல அப்படின்னு அப்போது டைரக்டரும் ப்ரொடியூசரும் வந்து இதை பார்த்தாங்க கேப்டன் சினிகிரேஷன் ஆரம்பித்து ட்வெண்ட்டி ஃபீவ் இயர்ஸ் ஆகுது சகாப்தம் மூலியமாக சண்முக பாண்டியனை டூ தௌசண்ட் ஃபோர்ட்டியில் அறிமுகப்படுத்துகிறோம் அதுக்கு பிறகு பெரிய கேப்பு ஸோ பெரிய படம் மறுபடியும் மீண்டும் ச சம வச்சு படம் பண்ணணுன்னு ஒரு ஐடியா இருந்தது அப்போ வந்து சொல்லும்போது ஏன் அந்த படத்தை நம்மளே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு ஐடியா வந்துது அதுக்கப்புறம் ஆரம்பித்தோம் ஆரம்பிக்கும் போது வெறும் ஃபஸ்ட்டு ஒரு நூற்றி இருபது தேட்டர் தான் ஆரம்பித்தோம் அது அது போக போக பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எழுபத்தி சென்டர் போட்டிருக்கோம் ஸ்க்ரீன் பற்றி அதிகமாக இருக்கும் எஃப்எம்எஸில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது தேட்டர் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு தேட்டருக்கு மேலே இன்றைக்கி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு எல்லா தமிழ்நாட்டில் எல்லா திரையார்களும் காலில் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது முக்கியமாக பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியனுடைய அந்த ஃபைட் காட்சியை வந்து மீண்டும் கேப்டனுடைய ஃபைட் அப்படியே வந்து அந்த அந்தளவுக்கு இருக்காது எங்களுடைய கட்சிக்காரும் சரி கேப்டனுடைய ரசிகர்கள் வந்து அந்த கேப்டன் வர ஏ இடத்துல வந்து எல்லாம் நீங்கள் அழுகுறாங்க அந்த சீனை பார்த்தா டைரக்டரை வந்து நல்லா அவருடைய அந்த கிளைமேக்ஸ் காட்சியை வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு அதே போல் இப்போ ப்ரொடியூசரும் சரி அண்ணன் கே கேஆர் அவரும் சரி தாஸ் அவர்களும் எல்லாமே வந்து கூட இந்த படம் பண்ணி கொடுத்துருக்காங்க இன்றைக்கி பெஷோ போட்டிருக்கோம் நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க எப்படி கேப்டன் நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே போல் எங்களுடைய ஹீரோ இப்போ யாரோ சொன்னாங்க ஒரு பேர் டைட்டில் வச்சாங்க யார் டைட்டில் வச்சது என்ன டைட்டில் அது நீயே சொல்லு நீ சொல்லுங்க அவர் டைட்டில் வச்சுருக்காரு இவரில் கேப்டனுடைய பழைய நண்பர்கள் எனக்கும் நண்பர் அவர் இளைய புரட்சி கலைஞ்சு டைட்டில் வச்சுருக்காரு அவருக்கு நன்றி தெரிஞ்சுருக்கோம் அது உண்மை அது உண்மையாகணும் அந்த டைட்டில் வந்து உண்மையாகணும் நிறைய படங்கள் வரணும் எப்படி கேப்டன் வந்து நிறைய படங்கள் நடித்து ஏழை மக்களுக்கு நல்லது மாதிரி பண்ணி படம் கொடுத்தாரோ அது மாதிரி வந்து சண்முக பாண்டி நிறைய படங்கள் நடிக்கணும் இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் தரேன் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்